ஒரு காரியம் நடக்கணும், ஒரு வெற்றி நடக்கணும், நமக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா அந்த கல்லை தேய்ச்சி நெத்தியில இட ஆரம்பிச்சாங்க அந்த காலத்துல. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா குங்குமமா வந்து அது எல்லாம் உலகம் பூரா குங்குமம் இட்டுக்கணும், கடவுளுடைய விஷயம் பெரிய பிரசாதம்னு ஒரு மங்கள குங்குமமா வந்தது. முதல்ல காமாக்கியா தான். ஒரு காரியம் வெற்றி அடையணும்னாலும் சிறப்பு, சத்ருக்கள் பிரச்சனை நிறைய இருந்தாலும் அதை நெத்தியில இட இட சத்ரு பிரச்சனை தீர்ந்துடும். இந்த கெட்ட சக்தின்னு சொல்றாங்க இல்லையா, அமானுஷ்யங்கள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அமானுஷ்யங்கள்லாம் கூட அந்த காமாக்கியா குங்குமம் நெத்தியில இட இட எல்லா கெட்ட சக்தியும் போயிடும். அப்புறம் தரித்திரங்கள், நான் காமாக்கியா குங்குமம் அப்படின்னா உங்களுக்கு பணம், அதாவது இழந்த பணம், நம்ம ஒரு பணத்தை இழந்துட்டோம்னாலும் கிடைக்கும், நம்ம வந்து ஒரு பிரச்சனையில இருக்கிறோம்னாலும் அதை சரி பண்ணி கொடுக்கும், எதிரிகள் எல்லாம் தும்சம் பண்ணும், மங்களத்தை இழுக்கும், சுபகாரியங்களை நடத்தி கொடுக்கும், மங்கள தேவிகளை வீட்டுக்குள்ள வர வைக்கும், கடாட்சங்கள் பெருகும். வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உலக பிரசித்தி பெற்ற ஒரு குங்குமம் எது அப்படின்னா அந்த குங்குமத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா குங்குமம் அப்படிங்கிறதே நம்மளுடைய பாரம்பரியத்துல ரொம்ப ஒன்றிணைந்த ஒண்ணு. அது முதல்ல எங்க உருவாச்சு, எப்படி உருவாச்சு, எப்படி குங்குமம் வந்து வழிபாட்டுக்கு வந்தது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதை பத்தி தான் பார்க்க போறோம். குங்குமம் அந்த சொல்லுக்கே வந்து ஒரு மரியாதையும் மகத்துவமும் உண்டு. அந்த சொல்லுக்கே அத்தனை விஷயங்கள் இருக்கு. இது எப்படி உருவாச்சு அப்படின்றத பார்ப்போம். முதல் முதலா குங்குமம் உருவான இடம்னு பார்த்தா இந்தியாவில் அசாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காமாக்கியா தேவி ஆலயத்துல தான். யோனிபிடம்னு பேரு. ஸ்ரீ காமாக்கியா தேவி தான் யோனிபிடம்னு சொல்றது, அசாம்ல இருக்கக்கூடியது. 51 சக்தி பீடத்துல மிக முக்கியமான 4 பீடங்கள் உண்டு. அதுல காமாக்கியா யோனி பீடம்ங்கிறது பிரதான பீடம். சரி, காமாக்கியா யோனினா என்ன எல்லாருக்கும் தெரியும். பெண் உறுப்பு தான் காமாக்கியா யோனின்னு சொல்லுவாங்க. பெண் உறுப்பு தான் யோனின்னுவாங்க. அந்த யோனிக்கே ஒரு கடவுள் இருக்கு அப்படின்னா அதுதான் காமாக்கியா தேவி. இது சிருஷ்டி தேவின்னு சொல்லுவாங்க. காமாக்கியா தேவியை சிருஷ்டி தேவி, அதாவது உதிக்கிறது, உதிப்பவெல்லாம் அதுக்கான கடவுள்னு சொல்லக்கூடியதுதான் காமாக்கியாவுடைய தேவி. இப்படிப்பட்ட ஒரு தேவியுடைய குங்குமம் தான் பிரதானமான குங்குமம். இந்தியாவிலேயே ரொம்ப மிக முக்கியமான குங்குமம் சொல்லப்படுறது தான் காமாக்கியா குங்குமம்.
இந்த காமாக்யா குங்குமம் உருவான வரலாறு எப்படின்னு பார்த்தோம்னா, அது ஒரு பெரிய கதையாக தான் சுருக்கமாக சொல்கிறேன். பார்வதி தேவியை 51 துண்டுகளாக உடம்ப வெட்டப்படுது. அதில் ஒவ்வொரு பாகமும் ஒரு ஒரு ஊரில் விழுது. கை ஒரு பக்கம், கால் ஒரு பக்கம், தலை ஒரு பக்கமாக விழுது. அதில் பெண் யோனி காமாக்யா தேவியோட, அதாவது பார்வதி தேவியாரோட யோனி விழுந்த இடம்தான் அசாமில் இருக்கக்கூடிய கவுகாத்தி அப்படிங்கிற ஊரில் நீலாஞ்சல்னு ஒரு மலை, அந்த மலை மேலே விழுந்ததாக வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. அப்படி விழும்போது அந்த இடம்தான் காமாக்யா யோனி பீடம்னு சொன்னாங்க. அது ரத்தமாக போகப்பட்டதாகவும், அந்த ரத்தத்தை தான் கல்லா உறைஞ்சிடுச்சு. அந்த ரத்தம் போச்சு இல்லையா, அதெல்லாம் கல்லா உறைந்து அது அப்படியே இருந்துச்சு. இன்றைக்கும் அந்த கோயில் இருக்காங்க, ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். உலகத்தில் மாத விளக்குக்கு அப்படின்னு ஒரு கடவுள் இருக்குன்னாலும் அதுவும் காமாக்யா தேவி தான். 3 நாள் அந்த கோயிலை மூடுவாங்க, அப்புறம் பெரிய திருவிழா வைப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பெரிய கோவில். அந்த கல்லை உராசி நெத்தியில இட ஆரம்பிச்சாங்க. ஒரு காரியம் நடக்கணும், ஒரு வெற்றி நடக்கணும், நமக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா அந்த கல்லை தேய்ச்சி நெத்தியில இட ஆரம்பிச்சாங்க அந்த காலத்துல. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா குங்குமமா வந்து அது எல்லாம் உலகம் பூரா குங்குமம் இட்டுக்கணும், கடவுளுடைய விஷயம், பெரிய பிரசாதம்னு ஒரு மங்கள குங்குமமா வந்தது. முதல்ல காமாக்கியா தான். இப்பேற்பட்ட அந்த காமாக்கியா குங்குமத்துல பல அற்புதங்கள் இருக்கு, பல சக்திகள் இருக்கு. அந்த கோயிலுடைய வரலாற்றிலேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ பழைய காலத்துல எல்லாம், மகாராஜா காலத்துல எல்லாம் போருக்கு போனோம்னா வெற்றி திலகம்னு ஒண்ணு விடுவாங்க. அதாவது ரத்தத்தை அந்த வாளால கையை கிழிச்சு ராணி என்ன பண்ணுவாங்கன்னா மகாராஜா நெத்தியில விடுவாங்க. நாங்க இது வெற்றி திலகம், போய் வெற்றி பெற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது உண்டு. அந்த வெற்றி திலகம் தான் காமாக்கியாவுடைய குருதி திலகம்னு சொல்லப்பட்டது. அப்பேற்பட்ட குங்குமம் காமாக்கியா ஆலயத்துல ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த குங்குமத்தை நீங்க காமாக்கியா ஆலயம் போனவங்களுக்குலாம் தெரியும். நீங்க போனீங்கன்னா உங்களை நெத்தியில இட்டு விடுவாங்களே தவிர குங்குமத்தை கையில கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது ஐஸ்வர்யமானது. கீழே ஒரு சொட்டு விழுந்துட்டாலும் அது அம்மனுக்கு உடைய குருதியை நம்ம மெரிக்கிறதா ஆயிடும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பண்ணாங்க. அந்த குங்குமத்தை ஒரு முறை நெத்தியில இட்டுட்டோம்னா ஓராண்டு காலத்துக்கு அதுக்கு பலன் உண்டுன்னு சொல்லப்படுறாங்க. காமாக்கியா குங்குமத்துக்கு அத்தனை சக்திகள். அப்பேற்பட்ட காமாக்கியா குங்குமம் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் சிறப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு காரியம் வெற்றி அடையணும்னாலும் சிறப்பு, சத்ருக்கள் பிரச்சனை நிறைய இருந்தாலும் அதை நெத்தியில இட இட சத்ரு பிரச்சனை தீர்ந்துடும். இந்த கெட்ட சக்தின்னு சொல்றாங்க இல்லையா, அமானுஷ்யங்கள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அமானுஷ்யங்கள்லாம் கூட அந்த காமாக்கியா குங்குமம் நெத்தியில இட இட எல்லா கெட்ட சக்தியும் போயிடும். அப்புறம் தரித்திரங்கள், தரித்திரம்லாம் நம்மளை விட்டு போகணும்னா காமாக்கியா குங்குமத்தை நெத்தியில இட இட தரித்திரங்கள் போயிடும். இது மட்டும் இல்லை, குடும்பத்துல ஐஸ்வர்யம் பெருகணும், பணம் பொருள் செல்வங்கள் பெருகணும், குடும்பத்துல சந்தோஷங்கள் நிலைக்கணும், மங்கள காரியம் நடக்கணும்னாலும் காமாக்கியா குங்குமம் தான். அப்பேற்பட்ட காமாக்கியா குங்குமம் இன்னும் பல விஷயத்துக்கு, உத்தியோக சம்பந்தப்பட்டதுக்கு, படிப்பு சம்பந்தப்பட்டதுக்கு, ஞானத்துக்கு, எதுவாக இருந்தாலும் அத்தனைக்கும் காமாக்கியா குங்குமம் தான் பலமான ஒரு குங்குமம். அப்படிப்பட்ட குங்குமம் இன்றைக்கும் பிரசித்தி பெற்ற குங்குமமா இருக்கிறது காமாக்கியா குங்குமம் தான். அது ஒரு கல், அதோடைய பவுடர் தான் இந்த மாதிரி காமாக்கியா குங்குமமா கொண்டு வராங்க. இந்த குங்குமத்தை பயன்படுத்துறதுனால ஏற்படக்கூடிய அற்புதமான நன்மைகள் ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. அது வச்சு பழக்கப்பட்டவங்களுக்கு தெரியும், நம்ம ஆலயத்திலேயே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம கூட காமாக்கியாவுடைய ஆலயத்திலேயே பூஜை பண்ணி, எது காமாக்கியா கருவறையில், எங்க அசாம்ல இருக்கக்கூடிய காமாக்கியா கருவறையில பூஜை பண்ணி கொண்டு வந்து இங்க பல பேருக்கு அந்த குங்குமங்கள் நம்ம வந்து வழங்கப்பட்டிருக்குது. ரொம்ப வருஷம் முன்னாடிலாம் இலவசமாலாம் நம்ம வழங்கின காலங்கள்லாம் இருக்கு. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த குங்குமம் நம்ம இடத்துல இங்க, அதாவது தமிழகத்துல சென்னையில வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கங்கிற இடத்துலையும் காமாக்கியா கோயில் இருக்கு. நம்ம இங்கேயும் வச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே ஒரே கோயில் இதுதான், காமாக்கியா கோயில், வேற எங்கேயுமே கிடையாது. அப்பேற்பட்ட அற்புத சக்தி வாய்ந்த குங்குமம் தான் காமாக்கியா குங்குமம். அந்த குங்குமத்தை எந்த அளவுக்கு நீங்க நெத்தியில பயன்பாட்டுல வச்சுக்கிறீங்களோ அவ்வளவு அளவுக்கு காரிய சித்தி, வெற்றி காரிய சித்தி, காரிய சித்தி ஆகும், காரிய வெற்றி அடையும். மங்கள காரியங்களுக்கு சொல்லவே வேணாம். ஏன்னா குங்குமம் அப்படின்னாலுமே மங்களம்னு பேரு. அப்பேற்பட்ட மங்கள காரியமும் நிறைய அளவுக்கு காரிய சித்திகள் அடையும். காமாக்கியா குங்குமம் நெத்தியில இருந்தா பெரும் பலம், அம்பாலே நம்ம கூட இருக்கிறதாக அந்த சம்பிரதாயங்கள். ஏன்னா இது அசாம்ல ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய விஷயம். இங்க அதிகமா அதை பத்தி தெரியல. குங்குமம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா காமாக்கியா குங்குமம் அப்படின்னா உங்களுக்கு பணம், அதாவது இழந்த பணம், நம்ம ஒரு பணத்தை இழந்துட்டோம்னாலும் கிடைக்கும். நம்ம வந்து ஒரு பிரச்சனையில இருக்கிறோம்னாலும் அதை சரி பண்ணி கொடுக்கும். எதிரிகள் எல்லாம் தும்சம் பண்ணும், மங்களத்தை இழுக்கும், சுபகாரியங்களை நடத்தி கொடுக்கும், மங்கள தேவிகளை வீட்டுக்குள்ள வர வைக்கும், கடாட்சங்கள் பெருகும். எதை வேணாலும் நம்ம வெற்றி அடையக்கூடியதுக்கும் ஞானம் கொடுக்கறதுக்கும் காரியம் நடக்கிறதுக்கும் காமாக்கியா குங்குமம் பலம் வாய்ந்த ஒரு குங்குமம். அப்பேற்பட்ட ஒரு குங்குமம் நம்ம இடத்துலையும் கிடைக்குது. காமாக்கியோடைய ஒரிஜினல் குங்குமம் அஸ்ஸாம்ல காமாக்கியா கோயில்ல நீங்களே போனாலும் சரி, யாரு போயிருந்தாலும் குங்குமம் நெத்தியில இடுவாங்க, கையில தரமாட்டாங்க. அப்பேற்பட்ட கோயில்லையே மூலஸ்தானத்துல பூஜை செய்யப்பட்ட அற்புதமான குங்குமம் காமாக்கியா குங்குமம் நம்ம கிட்ட இருக்கு. இந்த குங்குமத்தோடைய பெருமைகள் இன்னும் நிறைய நான் சொல்றேன். பொறுத்திருந்து ஒவ்வொரு வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த வீடியோவை பார்த்த உங்க எல்லாருக்கும் சகல அனுகிரகம், காமாக்கியா தேவியுடைய பேரருளும் காமாக்கியா குங்குமத்தோட சக்தி உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு நான் வேண்டுறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.